நூற்றாண்டில் இறுதி சமுதாயம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாம் இன்ஷா அல்லாஹ் ஒரு இறுதி நூற்றாண்டில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கிறோம். இது வந்து முஸ்லீம்களில் அதிகமான பேருக்கு தெரியல, முஸ்லீம்களுக்கு தான் தெரியல. ஆனால் இப்ராஹிம் நபியுடைய மூன்று மதங்கள் இருக்கு இல்லையா, மெஜாரிட்டியான மேஜரான மூன்று மதங்கள், கிறிஸ்தவம், யூதர்கள், யூத யூத மதம், அப்புறம் இஸ்லாம். இந்த மற்ற இரண்டு மதத்தினர் மத்தியிலும் இது வந்து ரொம்ப பிரபலம். இது வந்து கடைசி நூற்றாண்டில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம், இது வந்து ஒரு எண்டுக்கு வந்து நாம் வந்துட்டோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பிரபலம். ஸோ இது தொடர்பான ஏராளமான விஷயங்கள் நமக்கு தான் கூடுதலாக சொல்லப்பட்டிருக்கு. பைபிளில் நிறைய முன்னறிவிப்புகள் இருக்குது, பைபிளில் நிறைய முன்னறிவிப்புகள் இருக்குது. ஏன் வேதங்கள், ரிக்வேதம், இந்த சாமவேதம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் கூட நிறைய முன்னறிவிப்புகள் இருக்குது. ஆனால் இறுதி நபி நம்மளுடைய நபி. ஸோ கூடுதலான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் முஸ்லீம்கள் அதான் சொல்கிறேன் இல்லைங்க, நாம் வந்து நம்மகிட்ட இருக்கிற ஆயுதம் வந்து ரொம்ப பெருசு, ஆனால் நம்மளை மாதிரி கோலை எவனுமே கிடையாது. நம்மகிட்ட இருக்கிற கல்வியில் சோர்ஸ் இருக்குல்ல, நம்மகிட்ட இருக்கிற நாலேஜ், வேதம் எடுத்துங்க, நமக்கு பாதுகாக்கப்பட்ட வேதம், அவங்களுக்கு பாதுகாக்கப்படாத வேதம். ஆனாலும் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, ஒரு வேதமே அருளப்படாத ஒரு சமுதாயம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான செயல்பாட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இது ஒரு தனி ஃபீல்டு இது. இப்போ இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சில முக்கியமான சப்ஜெக்டுகள் பார்த்துட்டு இன்ஷால்லா இனி வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு அடையாளங்களாக நமக்கு என்னென்ன அதில் வந்து ரசூல்லா சொல்லியிருக்காங்க, இப்போ நடக்கிற நிகழ்வுகளை பற்றி அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மறுமை நாள் பற்றிய முன்னறிவிப்புகள், மறுமை நாள் பற்றிய முன்னறிவிப்புகள், அடையாளங்கள், இதெல்லாம் ஏன் சொல்லப்படுது அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். ரெண்டாவது இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முஸ்லீம்கள் மத்தியில் ஏன் இதை பற்றி அதிகமாக அறிவு இல்லை. அப்புறம் இன்னும் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறுமை நாள் திடீர்னு வருமா, அது பற்றி குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லுது. அப்புறம் முன்னறிவிப்புகள், அதில் சில உதாரணங்கள். இதற்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்போ ரசூல்லா வந்து ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆச்சு இல்லை, அது வரைக்குமான நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறது சில உதாரணம். இதனால் நபி தோழர்கள் எப்படி பயனடைந்தார்கள், அந்த காலகட்டத்தில் எவ்வளோ அது முக்கியத்துவமாக இருந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த முன்னறிவிப்புகள் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு இருந்துச்சு அப்படிங்கிற இந்த படிப்பினைகள், இது சம்பந்தமான சில உதாரணங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு கிளாஸில் இன்ஷால்லா இதெல்லாம் கவர் பண்ண போகிறோம். முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று இருக்கு இல்லையா, அதான் நான் சொன்னல கடைசி நூற்றாண்டு நம்ம தொடங்கிட்டோம் அப்படின்ட்டு. இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய உலகம் வந்து ஒரு புது உலகம். இந்த நைன் லெவன் தாக்குதல் நடந்தது பாருங்க, அதற்கப்புறம் வந்து ஒரு புது உலகம் உருவாகி இருக்கு. இது சாதாரண ஒரு நிகழ்வு கிடையாது. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று நைன் லெவனுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா முஸ்லிம்களை குறி வச்சு தாக்கக்கூடிய அந்த மனப்பான்மை உலகம் முழுவதும் ஒரே நேரத்தில் கட்டவிழ்த்து விடப்படுது. இப்போ அதோடைய ரிஃப்ளெக்ஷன்ஸ் தான் இங்கே எல்லாமே நடக்குது. இங்கே நம்ம ஜெய் ஸ்ரீராம் கோஷமாக இருக்கட்டும், இங்கே வந்து என்ஆர்சி பிரச்சனையாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு யூனிவர்சல் அஜெண்டாவுடைய ஒரு பகுதி தான் இது. இப்போ காஷ்மீரில் வந்து முந்நூற்றி எழுபது பிரிவு நீக்கினது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய நீண்ட கால அஜெண்டா. அது ஏன் இப்போ நிறைவேற்றினாங்க? இன்னும் சொல்ல போனால் மோடிக்கு வந்து விருப்பமே கிடையாது முந்நூற்றி எழுபதை வந்து நீக்கணும்.